திருச்சி NIT கல்லூரி ஹாஸ்டல்ல நேற்று இன்டர்நெட் சரி செய்வதற்காக சென்ற கல்லூரியின் ஒப்பந்த பணியாளரான முத்துக்குளத்தோரை சேர்ந்த கதிரேசன், அவருக்கு வயது இப்போ 38 ஆகுது. விடுதி அறையில் ஓய்வெடுத்துட்டு இருந்த மாணவி கிட்ட அத்துமீறியதா சொல்லப்படுது. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த மாணவி ரொம்பவே சத்தம் போட்டிருக்காங்க. சக மாணவர்கள் கிட்ட போயிட்டு இதை சொல்லியிருக்காங்க. பெற்றோர்கள் கிட்டையுமே வந்து தகவல் கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் குறித்து விடுதி வார்டன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. வார்டன் மாணவிகளை தரைக்குறைவா பேசியிருக்காங்க. அதனால மாணவியிடம் அத்துமீறிய ஒப்பந்த ஊழியரை கைது செய்ய கோரியும் மாணவிகளை தரைக்குறைவா பேசிய விடுதி வார்டன் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு மாணவ மாணவிகள் போராட்டம் நடத்தியிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் சோசியல் மீடியால ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி கதிரேசன் மீது திருவரம்பூர் அனைத்து மகளிர் போலீசார் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து 4 பிரிவுகள் கீழ் வழக்கு பதிவு செஞ்சு ஜெயிலில் போட்டிருக்காங்க. இருந்தாலும் NIT கல்லூரி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கையும் விடுதி வார்டனின் பொறுப்பின்மையை கண்டிச்சும் சக மாணவர்கள் விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ சம்பவ இடத்திற்கு விரைந்து ADSP Gopal சந்திரன் போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவியரிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. ஆனா அதை ஏற்காத மாணவர்கள் கல்லூரி வளாகத்தில் இருக்கிற NIT இயக்குனர் அகிலாவோட வீட்டை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்ககிட்ட அவங்க பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாணவர்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து செல்லலை அப்படின்னா தங்களது பணியை செய்ய விடாம இடையூறு செய்ததாக கூறி வழக்கு பதிவு செஞ்சு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு போலீசார் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த ஒரு மிரட்டல கூட மாணவர்கள் வந்து கொஞ்சம் கூட பயப்படல. அப்போ திருச்சி SP Varunkumar மாணவர்களை போய் நேரில் சந்திச்சு பேசியிருக்காரு. விடுதி காப்பாளர் தங்களிடம் மன்னிப்பு கேட்கணும், அப்போதான் போராட்டத்தை கைவிடுவோம் அப்படின்னு மாணவர்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் SP உடனடியாக விடுதி காப்பாளர் மற்றும் NIT இயக்குநர்களிடம் கலந்து ஆலோசித்து வார்டன் தேவியை மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா NIT நிர்வாக மாணவர்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காங்க. இதை தொடர்ந்து சுமார் 18 மணி நேரமா நடத்திய போராட்டத்தை மாணவர்கள் கைவிட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து செய்தியாளர்கள் கிட்ட SP பேசியிருக்காரு. அப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி புகார்கள் வந்துச்சு அப்படின்னா உடனடியாக நாங்க நடவடிக்கை எடுப்போம். மாணவிகள் கொடுத்த கோரிக்கைகள் NIT நிர்வாகத்திடம் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இனி வெளியிலிருந்து பணியாளர்கள் வந்தாங்க அப்படின்னா வார்டன் கூடவே இருக்கணும், கண்காணிப்பு கேமரா முறையா வேலை செய்தா அப்படின்னு வந்து பாத்துக்கணும். இது எல்லாமே நான் வந்து வலியுறுத்தியிருக்கேன். இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.